அன்பு கெழுமிய தமிழர் வாழ்வியல் புலனத்தினுடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை எழுபத்தி ஐந்தை உங்கள் முன்னே படைப்பதிலே நான் பேரானந்தம் பெறுகிறேன். இன்று நாம் பார்க்க போகிற கருத்து இன்றிலிருந்து பல வாரங்கள் தொடரலாம். தமிழருடைய அந்த கற்றளிகள் என்கிற கோயில்கள், அங்கே இருக்கிற சிற்பங்கள், ஓவியங்கள், குடைவரை கோயில்கள், அவர்கள் சொல்லும் கதைகள் ஆகியவற்றை பற்றி நாம் பறக்க பார்க்க இருக்கிறோம். இந்த கற்றளி என்றாலே, தளி என்றால் தமிழிலே கோயில் என்று பொருள். அதனால்தான் தளி மகளிர் என்று ராஜராஜ சோழீஸ்வரத்திலே தஞ்சை பெரிய கோயிலிலே கல்வெட்டுகள் இருக்கின்றன. ஆக அதற்கு முன்னே மரத்தளி இருக்கிறது, இருந்திருக்கிறது. மரம் கோயில்கள், செங்கற் கோயில்கள், பின்னாலே கல்லாலான கோயில்கள் கல் தளிகளாக கற்றளியாக மாறியது. இப்படி பல பரிணாமங்களை பெற்றிருக்கிற இன்றைய தமிழக கோயில்கள் நமக்கு சொல்லுகிற வரலாற்று செய்திகள் மிகப்பெரிய களஞ்சியம் போன்றன. அந்த வரலாற்று செய்திகளை மிக ஆய்ந்து பல பேரறிஞர்கள் ஆய்ந்து எழுதியிருக்கிறார்கள். அவர்கள் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள், சிற்ப ஆய்வாளர்கள், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள், மிக சிறந்த கல்விக்கு சொந்தக்காரர்கள். அதிலே என் முன்னே நிற்பது முதலிலே நமது மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள். அவர்கள் ஆய்வு களஞ்சியம் என்கிற தொடரிலே என்ற தலைப்பிலே அவருடைய அவருடைய கருத்துகள் நூ அத்தனையும் நூல்களாக பல தொகுதிகளாக தொகுதிகளாக கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தைந்து தொகுதிகளாக வெளிவந்திருக்கின்றன. அதை தமிழக அரசு அரசுடைமையாக்கியிருக்கிறது. ஆக மயிலை சீனி வெங்கடசாமி அவர்கள் மிகச்சிறந்த கல்வெட்டு ஆராய்ச்சியாளர், கற்கோயில்கள் ஆராய்ச்சியாளர், வரலாற்று ஆராய்ச்சியாளர். பல கோயில்களுக்கு தானே நேரில் சென்று அவர்களெல்லாம் படித்து படித்து அவர்களெல்லாம் ஆவணப்படுத்தியவர். அதுபோல நமது குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள், அவர் பல நூல்களை எழுதியிருக்கிறார். தமிழக மரபுச் சுவடுகள் என்கிற நூலை எழுதியிருக்கிறார். நான் சொல்லப்போகிற கருத்துக்களெல்லாம் இவருடைய நூலுடைய கருத்தாக்கமாக, சுருக்கமாக, சாராகத்தான் நான் சொல்ல இருக்கிறேன். ஆக நூல் பெயர்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நேருகிறவர்கள் நூல்களை வாங்கி படித்துக் கொள்ளலாம். தமிழக மரபுச் சுவடுகள் குடவாயில் பாலசுப்ரமணியம் அவர்கள் எழுதியது. கல்வெட்டு சொல்லும் கோயில் கதைகள், இதுவும் குடவாயில் பாலசுப்ரமணியம் ஐயா ஐயா அவர்கள் எழுதியதுதான். காலமிகு கலைமிகு கோயில்களும் கல்லெழுத்து சாசனங்களும், இதுவும் ஐயா எழுதியதுதான்.
அரிய செய்தி கூறும் அற்புத ஆலயங்கள். பாருங்க, பேர் என்ன அழகாக வச்சிருக்கார் குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள். அதுபோல ராஜராஜேஸ்வரம் என்கிற மிகப்பெரிய நூலை எழுதியிருக்கிறார். ராஜேந்திர சோழன் என்கிற மிகப்பெரிய நூலை எழுதியிருக்கிறார். தேவார மாண்பும் ஓதுவார் மரபும் என்கிற பெரிய நூலை எழுதியிருக்கிறார். தாராசுரம் ஐராவதீஸ்வரர் திருக்கோயில் என்கிற மிகப்பெரிய நூலையும் குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆக அவருடைய நூலாக ஒரு ஏழு எட்டு நூல்களை என்னுடைய சாரமாக சில கருத்துக்கள் உங்களுக்கு நான் சொல்லப் போகிறேன். அது மட்டுமல்லாமல் தமிழக நாயக்க மன்னர்கள் வரலாறு என்பதை எத்திராஜா அவர்கள் எழுதிய நூல், அதையும் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். சிராப்பள்ளி மாவட்ட சோழகால தளிகள் என்கிற நூலை அகிலா அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்கள், வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள், கற்றளி ஆராய்ச்சியாளர்கள் எழுதிய நூலினுடைய சாரமாகத்தான் இனி வரப்போகிற வாரங்களிலே உங்களுக்கு தமிழக கோயில்கள் பற்றியும் கற்றளிகள் பற்றியும் குகைவரை கோயில்கள் பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய கலை சிற்பங்களுடைய கவின்மிகு திறன் பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய ஓவியங்கள் பற்றியும் கோயில்கள் இருக்கக்கூடிய கலைகள், இசைக்கலைகள், நாட்டியக்கலைகள் போன்றவற்றின் குறிப்புகள் பற்றியும் நிறைய செய்திகள் உங்களுக்கு நான் சொல்லலாம் என்று விழைகிறேன். பெரும்பாலும் நமது தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள் கிபி ஏழாம் நூற்றாண்டு முதல் தொடங்கிய கற்றளிகள் தான் நமக்கு அதிகமாக கிடைக்கின்றன. இந்த கிபி ஏழாம் நூற்று என்பது கற்றளிகளுடைய துவக்க காலமாக கருதுகிறார்கள். அதற்கு முன்னே எல்லாம் குடைவரை கோயில்கள் இருந்திருக்கின்றன. அதற்கு முன்னே செங்கற்கோயில்கள் இருந்திருக்கின்றன. அதற்கு முன்னே மரக்கோயில்கள் இருந்திருக்கின்றன. இவர்களும் கால வெள்ளத்தாலே அழிக்கப்பட்டு விட்டன. இப்போ ஒரு மண்ணால் கட்டிய ஒரு கோயில், மரஞ்செடி கொடிகளால் கட்டிய கோயில், மரத்தால் கட்டிய கோயில், செங்கலால் கட்டிய கோயில். சுட்ட செங்கல் என்றால் கூட அதற்கு ஒரு ஆயுள் இருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கருங்கல்லினால் கட்டப்பட்ட கற்றளிகள் கூட காலத்தால் அழிய அழியத் தொடங்கி சில அழிந்தே போய்விட்டன. நமது அலட்சியத்தினாலோ மற்றவருடைய படையெடுப்பினாலோ இயற்கை சீற்றத்தினாலோ பல கோயில்கள் அழிந்து விட்டன, கற்றளி கோயில்கள் அழிந்து விட்டன. ஆக குகை கோயில்களிலிருந்து தொடங்கி படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக உருவான கோயில் மரபுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கல் கோயில்கள் என்கிற பொழுது முதலிலே குடைவரை கோயில்கள், அதை பல்லவர்கள் தான் துவக்கி வைத்தார்கள். அதற்கு பின்னால் அதே கல் கல்லுகளை துண்டு துண்டாக வெட்டி அவைகளை கட்டுமான கோயிலாக, கட்டுக்கோயிலாக கட்டினார்கள் கற்களினால். அதுதான் இன்று நாம் பார்க்கிற தமிழகத்தினுடைய அத்தனை கோயில்களும் பெரிய பெரிய கோயில்கள். தஞ்சை ராஜராஜேஸ்வரர் முதற்கொண்டு கங்கைகொண்ட சோழபுரம் முதற்கொண்டு அத்தனை கோயில்களும் நாம் பார்க்கிற நூற்றுக்கணக்கான தமிழக கோயில்கள் இப்படி கற்துண்டுகளை வைத்து கட்டிய கோயில்கள். இது குகைவரை கோயில்களுக்கு பின்னர் இருந்தது. குகைவரை கோயில் என்பது ஒரே மலையை குடைந்து குடைந்து உள்ளே உளியால் கோயில் போல செய்து கொண்டார். அது மிகப்பெரிய அரிய வேலை. என்பது மகாராஷ்டிரா மாநிலத்திலே எல்லோரா என்கிற ஒரு பகுதியிலே பெரும் பெரும் மலைகளை அப்படியே கோயிலாக சமைத்திருப்பதை இன்று நாம் சென்று பார்க்கலாம். தமிழகத்திலே நமது மகாபலிபுரம் போன்ற கோயில்கள் போன்ற இடங்களிலே தனித்தனி மலைகளை அப்படியே கோயில்களாக உருவாக்கியிருக்கிறார். இப்போ மகாபலிபுரம் பஞ்சபாண்டவர் கோயில்னு தவறாக சொல்கிறார்களே, எல்லாம் தனித்தனி குன்றுகள் அங்கே இருந்திருக்கின்றன. சின்ன சின்ன மலை சிறு குன்றுகள் அல்லது பெரிய பாறைகள், அவைகளை தனித்தனி கோயில்களாக வடித்திருக்கிறார்கள். இவைகளெல்லாம் குகைவரை கோயிலினுடைய நீட்சி. மலைக்கு மலைக்குள்ளே குடைந்து செல்கிற குடைவரை கோயில் தனி பாறைகளை ஒட்டுமொத்த கோயிலாக அப்படியே உருவாக்குவது. ஒரு ஒரே கல், கோபுரம் துவங்கி அடி பீடம் வரையிலே உள்ளே கருவறை எல்லாம் ஒரு கல்லில் அப்படியே. அதற்கு அடுத்தது தான் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த இடத்திலே கட்டுவதாக இருந்தால் இப்போ கல் பாறை இல்லாத இடத்தில் எப்படி கோயில் கட்ட முடியும்? அதற்காக என்ன செய்தார்கள் என்றால், கல் எங்கு கிடைக்கிறதோ அந்த கற்களை தேர்ந்து அவைகளை முறைப்படி உளிகளால் நறுக்கி சிறு சிறு துண்டுகளாக ஆக்கி, சிறு துண்டுனா பத்து அடிக்கு பத்து அடி, நாற்பது அடி நாற்பது அடி இப்படியெல்லாம் நீளத்திற்கு தகுந்தாற் போல் ஆக்கி, எப்படி அவர்களை எத்தனை இயல்பாக சாலையிலே கொண்டு செல்ல முடியுமோ சாதனங்கள் மூலமாக அந்த அளவிற்கு அந்த கற்களை வெட்டி அதை தாம் கட்ட நினைக்கிற இடத்திலே கொண்டு போய் கட்டிலே கட்டியிருக்கிறார். இப்போ தஞ்சாவூர் கோயில் எடுத்துங்க, இந்த சுற்று வட்டாரத்தில் கல் மலையே கிடையாது, இப்போ எங்கேயோ வெட்டி இருக்கிறார். அதுபோல் தான் ராமேஸ்வரங்கிற சிறிய தீவிலே கல் இல்லை. ஸோ பல நூறு கல்களுக்கு தொலைவில் இருந்து அந்த கற் மலைகளை வெட்டி சிறு சிறு துண்டுகளாக்கி அதை யானைகள் மூலமாக தரையில் இழுத்து வந்து பின் படகுகள் மூலமாக கொண்டு சென்று ராமேஸ்வரத்தில் கோயில் கட்டியிருக்கிறார். ராமேஸ்வரத்தில் இருக்கிற அந்த சுற்றாலயம்தான் மிகப்பெரிய சுற்றாலயம் என்று சொல்வார். அதை போய் பார்த்தால் நீங்கள் எல்லாம் பிரமித்து விடுவீர்கள். அத்தனை தூண்களும் நூற்றுக்கணக்கான தூண்கள் ஒரே நேர்கோட்டில் இருந்த பிரகாரங்களிலே அவ்வளவு அரிய சிற்ப வேலைகள். இதெல்லாம் பார்க்கணும். நாம் நாம் வாழ்கிற காலத்திலே பல கோயில்கள் சிதைந்து போய்விடுகின்றன. அது வாய்ப்பு நெருகிற பொழுதெல்லாம் போய் பார்க்கணும். எது எதற்கோ காலம் செலவு செய்கிறோம். இப்படிப்பட்ட அரிய நம் கலை செல்வங்களையும் காலம் இருக்கிற பொழுதே, அந்த கோயில் இந்த மண்ணிலே நிற்கிற பொழுதே அழிந்துவிடணும்னு நான் சொல்ல அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தலை. நம் கண்ணால் பார்க்கிறோம் இல்லை, ஆக அப்படி அந்த கோயில்களை சென்று பார்த்து ரசிக்கணும். நம்முடைய தமிழர்கள் எவ்வளவு கலை ஆர்வம், கலை திறன் பெற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒரு சிறு கல் உளி என்னென்ன கலைகளை படைச்சிருக்குன்னு போய் பார்க்கணும். ஆக இப்படி கோயில்களுடைய பரிணாமம் என்று எடுத்துக்கொண்டால் மண்ணினால் ஆன கோயில்கள், மரத்தினால் ஆன கோயில்கள், செங்கற்களால் ஆன கோயில்கள், குடைவரை கோயில்கள், சிறு சிறு பாறைகளை கோயில்களாக அமைத்த முறை, அதன் பின்னாலே பாறைகளை துண்டுகளாக வெட்டி தான் விழைகிற இடத்திலே அவைகளை கொண்டு சென்று கட்டுகிற கோயில் முறைகள், அது கற்றளி என்று சொல்கிறோம். இப்படித்தான் இந்த பரிணாமம் இருக்கிறது என்பதை நாம் அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி கோயில்கள் கட்ட சிறு சிறு கற்களால் ஆரம்பித்த பொழுது பல வகைகளிலே கோயில்கள் கட்டியிருக்கிறார்கள். அதுதான் இந்த ஆலக்கோயில், இளங்கோயில், கரக்கோயில், ஞாழற்கோயில், கொடிடி கோயில், கொடினா முல்லை, கொடிடி கோயில், மணிக்கோயில், மாடக்கோயில் என்று பல வகைகளிலே இந்த கோயில்கள் வகைகள் பின்னாலே பிரிய ஆரம்பித்தன. இது கோயில் வகைகள். இவைகளை பற்றி நாம் மிக பின்னாலே பார்க்க இருக்கிறோம். ஆக இந்த கோயிலுடைய அமைப்பு என்று பார்க்கிற பொழுது, காலமுறை என்று பார்க்கிற பொழுது, பழைய காலம், பல்லவர் காலம், பிற்கால சோழர் காலம், பிற்கால பாண்டியர் காலம், விஜயநகர மன்னர்கள் காலம் என்ற விரிவான கால பாகுபாட்டில் தான் இந்த சிற்பங்கள் உருவாக்கப்பட்டு இருப்பதை நாம் பார்க்க முடியும். நான் சொல்கிற நூல்களெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்க அல்லது பல கோயில்களை நீங்கள் சென்று பார்த்தீர்கள் என்றால் இந்த அமைப்பு முறை தான் இருக்கும். பழைய காலம் அதுதான் அந்த மண் மண்ணாலும் செங்கற்களாலும் கட்டிய காலம். அதுதான் பல்லவர் காலம். அதற்கு பின்னாலே பிற்கால சோழர் காலம் மிக சிறப்பான உயர்ந்த காலம், இது பல்லவர் காலம் போல. பிற்கால பாண்டியர் காலம் மிக சிறப்பானது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், நமது ஆவுடையார் கோயில், திருப்பெருந்துறை போன்றவர்களும் பாண்டியர் காலத்துடைய. விஜயநகர மன்னர்கள் விஜயநகர மன்னர்கள் கோயில்களுக்கு பல அருந்தொண்டு செய்திருக்கிறார்கள். தமிழகத்திலே அவர்கள் தொண்டு, கோயில் தொண்டு மிக அளப்பரியது. இந்த ஒரு பரிணாமத்திலே தான் இந்த கால வரையறை கற்கோயில்களுக்கு அமைகின்றன என்பதை மனதிலே நாம் பதி வைத்துக் கொள்ள வேண்டும். அதனால் இந்த பிரிட்டிஷ்கார வெள்ளையன் ஆட்சியிலே பல நன்மைகள் விளைந்தன, சில நன்மைகள் விளைந்தன, பல தீமைகள் விளைந்தன என்று சொல்லலாம். அந்த விளைந்த சில நன்மைகளிலே தான் இந்த தொல்பொருள் தொல்பொருள் ஆராய்ச்சி நிலையம் என்பதை, அந்த ஒரு துறையை, தொல்பொருள் ஆராய்ச்சி துறை என்கிற ஒரு துறையை உருவாக்கினவர்கள் வெள்ளைக்காரர்கள் தான். பாருங்க, அவன் நம்மளை ஆண்டு சுரண்டி நம் செல்வங்களை கொள்ளையடிப்பு தான் அவன் நோக்கமாக இருந்தாலும் கூட, இங்கே வந்து இந்த கோயில்களையும் சிற்பங்களையும் பார்த்தவுடனே அப்படியே வாயை பொளக்கிறான். அதுவும் எத்தனை ஆயிரம் ஆண்டுகள், அத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே எப்படி இந்த கலைத்திறன் இருந்தது. அதில் ஒரு சிற்பி தரை மேலே போட்டு ஒரு கல்லை வடிக்கிறான்னா அப்படியே பேசும் அந்த சிலை. அது நகைகள், கண்ணு, மூக்கு, நகம், அது ஒரு அருமைன்னா அவைகளை நூறு அடி, நூற்றம்பது அடி, ஐம்பது அடி தூக்கி நிறுத்துறான் பாருங்க. அதுக்கு எவ்வளவு என்ஜினியரிங் டெக்னாலஜி தேவை, பொறியியல் நிபுணத்துவம் தேவை அல்லவா? எப்படி மேலே தூக்கினார்கள்? கிரேன் கிடையாது. இப்போ தஞ்சை ராஜாங்கன்னு இரநூத்தி பதினாறு அடி உயரத்துக்கு அந்த கல்லை மேலே கொண்டு போயிருக்காங்கன்னா அதற்கு எவ்வளவு பெரிய தொழில்நுட்ப திறன் தேவை. இவளெல்லாம் பார்த்து வியக்கிறான் வெள்ளைக்காரன். கொள்ளையடிக்க வந்தவன் மனசாட்சியோடு இவைகளை காப்பாற்ற வேண்டுமே, இந்த மக்களுக்கு உள்ள அருமை தெரியவில்லையே. நம்ம ஆள் திண்ணை தூங்கி மாதிரி இருந்திருக்கான். அவன் நம்ம திண்ணை தூங்கி மாதிரி இருந்தால் அவன் இழந்தது எவ்வளோ என்பதை சிற்பக்கலையில் எவ்வளோ நாம் இழந்தோன்னு நான் பின்னால் சொல்ல போகிறேன் உங்களுக்கு. இதை பார்த்த உடனே அவன் என்ன செய்கிறான்னா, ஒரு இந்த தொல்பொருள் ஆய்வுத்துறை என்கிற ஒரு துறையை ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்டு சொல்வார்கள். அதை உருவாக்கியவன் வெள்ளைக்காரன் தான். அது ஒரு பெரிய நன்மை செய்தான். அவன் ஆயிரத்தி எண்ணூறுகளிலே பதினெட்டு பத்தாம் நூற்றாண்டில் அவன் செய்யவில்லை என்றால் நாம் பெரும் செல்வத்தை இழந்திருப்போம். அதை அவன் தான். அதனால் என்ன நன்மை விளைஞ்சதுன்னா பல புதிய வரலாற்று தரவுகள் வெளிவர நமக்கு காரணமாக அமைந்தது. பாரம்பரிய சின்னங்கள் பல கண்டறியப்பட்டன. தொல் எழுத்துக்கள் அறியப்பட்டன. பாருங்க, சில டேமுக்கு கரை கட்டுறதுக்கு எங்கெங்கே வீடு கட்டணும் அங்கெல்லாம் அந்த கல்லை பேத்துமை பேத்துமை கட்டியிருக்கான். அது பூரா தமிழ் கல்வெட்டுகள், தமிழ் கல்வெட்டுகள் இருந்திருக்கின்றன. இதெல்லாம் பார்த்துருக்கான் வெள்ளைக்காரன். எது எழுதுன மாதிரி இருக்க, எழுத்து மாதிரி தெரியுதே, இது வெறும் சிற்ப அலங்காரங்கள் பூத்தோரணம் போல இல்லை, இது எழுத்துக்களாக இருக்கின்றனவே. இதெல்லாம் ஆராய்ஞ்சிருக்கான். அதனால் இதில் என்ன ஆச்சுன்னா, அந்த தொல்பொருள் ஆய்வுத்துறை உருவாக்கினுடைய பயனாக பல வரலாற்று தரவுகள் வெளிவந்த வெளிவர காரணமாயின. தொல் தமிழ் எழுத்துக்கள் அறியப்பட்டன முதன் முதல். அது வரைக்கும் தமிழ் எழுத்து முதன் முதல் படிக்கணுங்கிற எண்ணமே நம்ம ஆட்களுக்கு இல்லை. அதுபோல் என்ன செய்தாங்கன்னா, பல இடங்களிலே எழுதப்பட்ட கல்வெட்டுக்களை படியெடுத்து அதை வந்து ஃபோ ஃபோட்டோ எடுத்தோ அது மெழுகில் ஒற்றியோ அதை ஆவணப்படுத்தினார்கள் வெள்ளையர்கள். அதை வாசித்தார்கள். நம்முடைய தமிழ் அறிஞர்கள் துணையாலே அந்த எழுத்துக்கள் என்ன செய்தியை என்ன கதையை நமக்கு சொல்ல வந்தன என்பதை அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அப்புறம்தான் நம்ம ஆளு வாயை பிளந்து, ஆ அப்படியா, இவ்வளோ பழையதா இந்த ஊர், இவ்வளோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் செய்தானுங்களா, இந்த ராஜா பண்ணானா, வாயை பிளக்கிறான் நம்ம ஆளு. ஆக இந்த செய்திகளை கொண்டு வந்தது அந்த வெள்ளையர் ஆரம்பித்த அந்த தொல்பொருள் ஆய்வுத்துறை தான். தமிழ் மக்களுடைய எழுத்து முறை என்பது என்ன, இலக்கிய இலக்கண உருவாக்க முறை என்ன, இந்த கண்டுபிடிப்புகள் மூலமாகத்தான் அந்த செய்திகள் பல நமக்கு அறிய கிடைத்தன. அதுபோல் அகழ்வாராய்ச்சி அடுத்தது. தொல்பொருள் ஆராய்ச்சிங்கிறது க மண்ணுக்கு மேலே இருக்கிற பண்டைய கால சிற்பங்கள், கோயில்கள், கல்வெட்டுகள், குகை கோயில்கள் இவைகளை பற்றி ஆய்வது. அதுபோல் தோன்றுகிற பொழுது மண்ணிலே வீடு கட்டவோ அல்லது அணை கட்டவோ தோன்றுகிற பொழுது பல புதிய கற்கள், படிவங்கள், கல்வெட்டுகள், கல்வெட்டுகள் எல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இதை பார்த்த உடனே அதை மேலும் மேலும் தோண்ட ஆரம்பிச்சிருக்கான். அப்படி தான் மொஹஞ்சதாரோ ஹரப்பா தோண்டினார்கள், அப்படி தான் நமது ஆதிச்சநல்லூரை தோண்டினார்கள், கொடுமுடி தோண்டினார்கள். அதுபோல தான் இன்றைய கீழடியும் தோண்டுகிறார்கள். ஆக ஒரு பொருள் கிடைக்கிற பொழுது மேலும் மேலும் தோண்டுகிற பொழுது இன்னும் ஆய்விற்குரிய பொருள் நிறைய கிடைக்கின்றன என்று கண்டுபிடித்து அவைகளை ஆழ அகழ்வாராய்ச்சிகள் செய்ய துவங்கினார். அது ஒரு துறையாக பின்னாலே மலர்ந்தது, அகழ்வாராய்ச்சி துறை. அதன் அந்த அகழ்வாராய்ச்சியின் மூலமாக பெறப்பட்ட கற்பலகைகள், கல்வெட்டுகள் மட்டுமல்ல, அவர்கள் பயன்படுத்திய உலோகங்கள், பாத்திரங்கள், செப்பு காசுகள், பொற்காசுகள், வெள்ளிக்காசுகள், அவைகளும் பல செய்திகளை சொன்னேன். அந்த பொற்காசு என்றால் அந்த மன்னனுடைய பெயர் போட்டிருக்கும். அது எந்த ம சோழ மன்னனா, சேர மன்னனா, பாண்டிய மன்னனா, பல்லவனா, இப்படியெல்லாம் பல செய்திகளை காசுகள், அப்புறம் காசுகளை வைத்து ஆராய்கிற ஒரு பெரிய துறை உருவாயிற்று. பானைகளை வைத்து ஆராய்ச்சி செய்கிற சிகப்பு கருப்பு பானை என்பது தமிழருக்கு சொந்தமான மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான ஒரு பா பானை. ஸோ பானைகளை வைத்து ஆகிற துறையும் உருவாயிற்று. இப்படி பல துறைகளுக்கு வித்திட்டது அன்றைய வெள்ளையர்கள் உருவாக்கிய தொல்பொருள் ஆய்வுத்துறை. இன்று ரொம்ப அகலமாக விரிஞ்சிருக்கு. அந்த காசுகள் செய்திகளை பெரிய நூலாக தனியே வெளியிட்டிருக்கிறார்கள். வடக்கு தெற்கு இந்தியாவுடைய பண்பாட்டு புரிதல் துவங்க ஆரம்பித்தது இந்த தொல் பொருள் ஆய்வுத்துறை, அகழ்வாராய்ச்சித்துறை. இந்த துறைகள் மூலமாக வடக்கே சிந்துவெளி முதல் தெற்கே கன்னியாகுமரி வரையிலே இந்த ஆய்வுத்துறை விரிந்து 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 இந்தியாவுடைய பழமை உலகுக்கு பறைசாற்றியது. இன்னும் ஒரு மிகப்பெரிய பழமை, சிந்துவெளி நாகரிகத்தை காட்டிலும் பல மடங்கு பழமை வாய்ந்த ஒரு பெரிய வரலாற்று ஆவணம் தூங்கிக் கொண்டிருக்கிறது இந்து மகா சமுத்திரத்திலே. அதை சோழக்கடல், சோழமாக்கடல் என்று வழங்க வேண்டும். என்ன செய்வது? நம் ஊழ்வினை, வல்லூர் அவளை பற்றிலாம் சிந்தனையே இல்லாமல் தமிழ் வாழ்ந்தால் எவன் வந்து பேர் வைப்பான்? சோழர்களுடைய ஆதிக்கத்திற்கு, ஆளுமைக்கு, மேலாண்மைக்கு உட்பட்ட கடலாக கிடந்தது இன்றைய இந்து மகா சமுத்திரம்.
அதற்கு மிக பொருத்தமான பெயர் சோழமா கடல் தான். என்ன செய்வது, அல்லது தமிழ்மா கடல் என்று வைத்திருக்கலாம். அந்த கடலுக்குள்ளே கடல் கொண்டு போன தமிழகம் இன்னும் உறங்கி கொண்டிருக்கிறது. எப்படி நமது தொல்பொருள் ஆய்வுத்துறை, அகழ்வாராய்ச்சித்துறையெல்லாம் விரிந்திருக்கிறதோ அதுபோல கடல் அகழ்வாய்வு, கடல் ஆராய்ச்சித்துறையும் வளர வேண்டும். வளர்கிற பொழுது ஒன்றிரண்டு பார்த்திருக்கிறார்கள். பதினைந்தாயிரம் பதினாறாயிரம் ஆண்டு பழமை என்பதை உலகுக்கு பறைசாற்றி இருக்கிறது. அது என்ன ஒரு அரை சதவீதம்னு அந்த ஆய்வு, இன்னும் தொண்ணூத்தொன்பது சதவீதம் ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. இப்போ எவ்வளோ பெரிய வரலாறு நமக்கு கிடைக்கும்னு பாருங்கள் பின்னால். இப்படி நமது பண்டைய வரலாற்றுக்கு சொல்லுவதாக இந்த தொல்பொருள் ஆய்வுத்துறை, அகழ்வாராய்ச்சித்துறை, கடலாய்வுத்துறையெல்லாம் நமக்கு மிக முக்கியமாக விளங்குகின்றன என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் நமது ஆய்வுகளை நாம் இனி தொடர இருக்கிறோம். இப்போ இன்றைய நிலை எப்படி இருக்குது? இந்த கற்றளிகள் நிலை, கற்கோயில்கள், குடைவரை கோயில்கள், ஓவியங்கள், சிற்பங்கள் நிலை எப்படி இருக்குன்னா பரிதாபத்துக்குரியதாக தான் இருக்குது. இன்று வந்து ஆய்வுத்துறை, தொழிலாய்வுத்துறை நிறைய கோயில்களை தன்னகத்தை எடுத்து யாரும் போகாதபடி காவலெல்லாம் போடுகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா காலங்கெட்ட முயற்சி. வெள்ளையன் வந்து துறையை ஆரம்பித்தாலும் கூட நமது சுதந்திரம் வந்த பிறகு நாம் அதை போல் அதை மேலே வளர்த்து எடுத்திருக்கணும், இல்லை எடுக்கலை. உதாரணமாக இப்போ சித்தன்னவாசல் எடுத்துக்கங்க. நாம் இரண்டு முறை சென்றிருக்கிறோம். இந்த மாடு மேய்க்கிறவன், தெருவில் போகிறவன், கொள்ளடிச்சிட்டு வந்து அங்கே படுத்திருக்கிறவன், சமூக விரோதிகள், இவர்கள் கூடாரமாக சித்தன்னவாசல் கோயில் இருக்குது. அதில் என்ன செய்யறதுன்னா இவன் கண்ணா புண்ணான்னு இருக்கிறது, கோலாலுக்கு இருக்குது, கல்லாலுக்கு இருக்குது, இவன் பேர் எழுதுறது, உள்ள நெருப்புகளை போடுறது, பலவிதமான தீய செயல்களை செய்து எண்பது சதவீத ஓவியங்கள் அழிந்து விட்டன. இந்த போய் சித்தன்னவாசல் தமிழகத்தினுடைய ஒரே ஓவிய குகை என்று எடுத்துக்கொண்டால், பெரிய குகை என்று எடுத்துக்கொண்டால் அதுதான் இன்றைக்கி பாடநூல்கள்லாம் பெருசாக பாடுறோம். இன்றைக்கி என்ன இருக்குங்க, ஒரு பத்தடி பத்தடி தான் மொத்தமே சே ஓவியம் இன்றைக்கி மிச்சம் இருக்குது. அப்போ பாருங்க, எண்பது தொண்ணூறு சதவீத ஓவியங்களை அழித்து விட்டார். மாடு மேய்க்கிறவன், அங்கே இருக்கிறவன், படுக்கிறவன், போகிறவன், கண்டவன். ஏன்னா அதுக்கு ஒரு வேலி இல்லை, இரும்பு வேலி இல்லை. அப்போ பாருங்கள், வெள்ளைக்காரன் ஆரம்பித்த நோக்கம் இந்த பழைய பொருட்களை நாம் பாதுகாக்க வேண்டும், சின்னங்களை, நமது வரலாற்று பேழைகளை பாதுகாக்கணும்னு அவன் ஆரம்பித்தான். சுதந்திரம் உணர்ச்சி நம்ம செய்ய வேண்டாமா? இப்போதாங்க ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் தான் ஒரு வேலியை போட்டு அதுக்கு ஒரு ஆளை போட்டிருக்காங்க. அப்போது எத்தனை நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் பண்ணியிருக்கணும் பாருங்கள். நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பண்ண வேண்டிய ஒரு வேலை அது.
அதுபோல் நிறைய இடங்களிலே நிறைய கோயில்களிலே பல கோயில்கள் இங்கே அழிந்துபட்டுக்கிட்டே இருக்கு. இப்போ செங்கல்பட்டு இந்த செங்கலால் கட்டின கோயில் இருக்குது பாருங்கள், பல மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் குறிப்பாக சொல்கிறேன், பல இடங்களிலே இந்த செங்கல் கோயில்கள் சிதிலமடைஞ்சு பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தொம்பது சதவீதம் செங்கல் கோயில்கள் இல்லை. ஒரு சில இடங்களில் தான் அந்த சுட்ட செங்கற்களால் அது தன்னை தானாக அழிஞ்சு விழ முடியாத அளவுக்கு அழிக்க மற்றவர் அழிக்க முடியாத அளவுக்கு சில கோயில்கள் சின்னதாக ஒரு பத்து அடிக்கு பத்து அடி அகலத்தில் சில கோயில்கள் நிற்கும், அங்கங்கே பார்த்துருக்கலாம் நீங்கள். சரி, செங்கல் கோயில் தான் அப்படின்னா கருங்கோயில் கோயிலோட நிறைய இடங்களே சிதிலமடைந்து கீழே விழுந்து மண்ணுக்குள்ளே புதைந்த காட்சிகளை நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்கள கூட காலத்தால் மழையாலும் வெள்ளத்தாலும் பனியாலும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கல்களெல்லாம் அரிக்கப்பட்டு கீழே அழிந்து போவதை நம்ம பார்க்கிறோம். இதுபோல் பல கற்றைகள் அழிந்து போய்விட்டன, அழிந்து கொண்டும் இருக்கின்றன. இப்போது இந்த முதல் முதலாக அமைக்கப்பட்ட ஒரு கல் கட்டடங்களில் ஒன்று எடுத்துக்காட்டு சொல்வதாக இருந்தால் எல்லோருக்கும் தெரிந்த மகாபலிபுரம் கடற்கரை கோயிலை சொல்லலாம். அதுதான் கற் துண்டுகளால் கட்டப்பட்ட முதல் கற்றளி கோயில் என்று சொல்வார்கள். இரண்டு மூன்று கோயில்களிலே அது ஒரு கோயில், மிக சிறப்பான கோயில், உலக பிரசித்தி பெற்ற கோயில், யுனெஸ்கோ போன்றவைகளால் பாராட்டப்படுகிற கோயில். அந்த மகாபலிபுரம் என்ற மாமல்லபுரம் என்கிற கோயில் கூட கடற்கரை கோரத்து ஓரத்தில் இருக்கிற கோயில். இது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே ராஜசிம்மன் என்பவனால் கட்டப்பட்டது. கிபி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சிலிருந்து எழுநூற்றி இருபத்தி ரெண்டு வரையில். என்ன கொடுமைன்னா அந்த கோயிலுடைய சுவர் வரைக்கும் அலை வந்து அடிச்சுட்டே இருந்திருக்கு. நல்லொழினாலே, மக்களுடைய எழுச்சினாலே, அரசாங்கத்தினுடைய முயற்சினாலே அங்கே வந்து தடுப்பு சுவர் கட்டினார்கள். இந்த தடுப்பு சுவர் கட்டியதாலே இப்பொழுது கடல் தண்ணி கடல் அந்த கோயில் மேலே படுவது நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளாக அந்த கடல் உப்பு காற்று இருக்கு பாருங்க, அது போய் இந்த கல் மேலே பட்டு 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 அந்த கல்களெல்லாம் இப்பொழுது பொடித்து கீழே விழுகின்றன. அந்த கோயிலுக்கு போகிறவங்க பார்த்துருக்கலாம். சில நந்திலாம் இருக்கும், நந்தினா அப்படியே வழ வழன்னு தலையை ஆகிட்டுருக்கும். ஏன்னா அந்த கூறாக சில செருப்பாடுகள்லாம் கீழே விழுந்து போச்சு. ஆக இந்த ஆயிரத்தி கிபி அறுநூற்றி தொண்ணூத்தைந்து முதல் எழுநூற்றி இருபத்தி ரெண்டு வரையில், அதாவது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆண்ட ராஜசிம்மன் என்கிற அந்த பல்லவ மன்னன் இரண்டாம் நரசிம்மன் என்று சொல்வார்கள் அவனை. அவன் கட்டியதுதான் அந்த கோயில். கைலா காஞ்சிபுரத்தினுடைய கைலாசநாதர் கோயிலை கட்டியவனும் அவன்தான். அதை நம்ம பின்னாலே விளக்கமாக பார்க்கலாம். ஆக அந்த அலைகள் மோதாதபடி கற்சுவர் அமைத்து அரண் செய்திருக்கிறது அரசு. அந்த அளவிலே அரசை நாம் போற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் அந்த உப்பு காற்று ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளாக மேலே அடித்து அடித்து அந்த கற்துகள்கள் பொடிமமாகி பொடியாக கீழே உதிர்வதை தடுக்க ரசாயன பூச்சிகளோ வேறு ஏதாவது ஒரு நவீன உத்திகளை கையாண்டு நாம் விரைந்து அந்த கோயில்களை நாம் பாதுகாக்க வேண்டும். ஏற்கனவே அங்கே இருக்கிற மீனவர்கள் சொல்லுவார்கள், ஏழு கோயில் இருந்ததாக, ஆறு கோயில்கள் கடலுக்குள் போய்விட்டதாக சொல்லுவார்கள். மீனவர்கள் இப்பொழுதும் ஒரு அரை கல் தொலைவிலே படகுல போகிற பொழுது சில கல்கள் இடிப்பதாக சொல்வார்கள். இந்த அந்த பழைய கடலுக்குள் போய்விட்ட கோயிலுடைய கோபுரமாக இருக்கலாம் என்று சொல்வார்கள். இவ்வளெல்லாம் கடலாராய்ச்சி செய்து பார்த்தால் முழுமையாக வெளியுலகுக்கு கொண்டு வர முடியும். பாருங்க, அழிஞ்சிக்கிட்டே இருக்கு பாருங்க சின்னங்கள்லாம். சரி, கடலில் இரு கடல் கரை ஓரம் இருக்கிற கற்றளி தான் அழியுதா? ஊருக்குள்ள இருக்கிற கற்றளி அழியாமல் இருக்குமானா அதுவும் இல்லை. ஆக கடலை தாண்டி வெகு தொலைவில் இருக்கிற கற்றளிகள் கூட மழையினாலும் வெள்ளத்தாலும் பூகம்பத்தினாலும் மக்களுடைய அஜாக்கிரதையினாலும் பேராசையினாலும் சில கோயில்கள் அழிந்து கொண்டிருக்கின்றன. கடற்கரை மட்டுமல்ல, காஞ்சிபுரத்துக்குடைய உள்ள காஞ்சிபுரம் கடற்கரையில் இல்லை, உள்ளே இருக்கிற ஒரு ஊர் அது, பல்லவருடைய தலைநகர் இருந்த ஊர். அந்த இடத்துல எடுத்துக்காட்டு கொண்டே நான் சொல்கிறேன். காஞ்சிபுரத்தினுடைய ஐராவதேஸ்வரர் கோயில், மதங்கேஸ்வரர் கோயில், இரவாஸ்தான கோயில், இந்த கோயில்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி சிதிலமடைந்து கொண்டே இருக்கின்றன. இதுக்கு நம்ம கடலை குறை சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இதெல்லாம் அரசாங்கத்தார் அழியாமல் பாதுகாக்க வேண்டும். எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே, ஆயிரத்தி நூறு ஆண்டு, எத்தனை நூற்று நூறு நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இவ்வளவு சிரமப்பட்டு உன்னை மன்னன் செய்தார்களே, நம்முடைய கலை பொக்கிஷம் அல்லவா, பாதுகாக்க வேண்டாமா? பல்லவர் காலத்துக்கு பின்னாலே கிபி பத்தாம் நூற்றாண்டு முதல் அமைக்கப்பட்ட சோழர் காலத்து கோயில் கட்டடம் இருக்கு பாருங்க, அவைகளை கூட சில அழிந்து போய் கொண்டு இருக்கிறது. சரி, பல்லவர் காலத்துக்கு பின்னால் கட்டின சோழர் கால கோயில் எல்லாம் இருக்கிறதானே இல்லை, அதுலேயும் சில கோயில்கள் அழிந்து கொண்டே இருக்கின்றன. அதையும் நாம் சிந்தனையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு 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 அதை தீமை என்று சொல்வதா நன்மை என்று சொல்வதா என்று தெரியவில்லை. நம்ம செட்டிநாட்டு அரசர்கள் நம்ம தமிழக கோயில்களிலே புதுப்பிப்பதிலே பெரும்பங்கு வகித்தவர்கள். மிக அருமையாக அந்த கற்றளிகளை எல்லாம் அவர்கள் புதுப்பித்திருக்கிறார்கள். இப்போ திருவண்ணாமலையெல்லாம் போனீங்கன்னா செட்டிநாட்டு மன்னர்களுடைய அந்த செட்டிநாட்டு மக்களுடைய அரும்பணியை பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப அருமையான கோயில்கள்லாம் கட்டுகிறார்கள், புதுப்பிக்கிறார்கள். ஆனால் அங்கே ஒரு தீமை என்னென்னா, அங்கே இருக்கிற ஆவணங்கள் இருக்கு பாருங்க, கல்வெட்டுக்கள், அதை பாதுகாக்கணும் இல்லை. இப்படி கோயில்களை புதுப்பிக்கிற பொழுது என்ன செய்திருக்கிறார் என்றால் பழைய சாசன கல்வெட்டுகளை அகற்றியிருக்கிறார்கள். வேற புதிய கற்களை கொண்டு வந்து பொருத்தி, அப்போ அந்த சாஸ்திரங்களை படியெடுத்தாவது வைத்திருக்கணும் இல்லை. இப்போ அந்த கோயிலுடைய வரலாற்றை அறிய முடியாமல் போகிறது. சில செய்திகள் இப்படி நிகழ்ந்திருக்கிறது. அவர்களை செய்த புதுப்பித்தல் என்கிற ஒரு செயலுக்காக நாம் மனமாற நெஞ்சார பாராட்டுகிற சூழலிலே இந்த சில சில குறைபாடுகளும் அவர்கள் தவிர்த்திருக்கலாம் என்கிற செய்தியை நமது சீனி வெங்கடசாமி அவர்கள் வருத்தத்தோடு தன் நூலிலே பதிவு செய்கிறார். ஆனால் நீங்கள் பண்டைய காலத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா படியெடுத்து தான் செய்திருக்கிறார்கள். இப்போ செம்பியன் மாதேவியார் இருக்காங்க. அவங்க வந்து உத்தம சோழனுடைய தாயார் அல்லது கண்டராதித்த சோழனுடைய ராஜமாதா, அவர்களுடைய மனைவி. கண்டராதித்த சோழன் சிவத்தொண்டியே செய்து அரசியலிலிருந்து விலகியவன். அவன் மாண்ட பின்னும் கூட அவனது மாதேவியார் செம்பியன் மாதேவியார் சிவப்பணி தொடர்ந்தார்கள். அவங்க சிவப்பணி செய்கிற கோயில்கள் எல்லாம் இந்த பழைய கல்வெட்டுகளை, வரலாற்று ஆவணங்களை படியெடுத்து வைத்துவிட்டு தான் புது புதுப்பித்திருக்கிறார்கள். இதுதான் அவங்க செய்த ஒரு மிகப்பெரிய சாதனம். அது நம்ம பாராட்டணுமா இல்லைங்களா? அதில் ஒரு சான்று என்னென்னா, சரி அப்படி செய்தாலும் இருக்க என்ன சான்றுன்னா, அவர்கள் ஒரு கல்வெட்டை வைக்கிறார்கள். யாருங்க? செம்பியன் மாதேவியார் செய்கிற அந்த புதுப்பித்தல், அந்த கோயிலை புதுப்பிக்கிற அந்த சூழ்நிலையெல்லாம் ஒரு கல்வெட்டையும் வைக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள்னா, ஸ்வஸ்ரீ ஸ்ரீ இதுவும் ஒரு பழங்கற்படி, படினா காப்பி. ஆக இதுபோல் இருபத்தாறு ஆவணங்களை படியெடுத்து இருபத்தாறு கல்வெட்டை வைக்கிறார்கள். அப்போ பாருங்க, என்ன ஒரு முயற்சி, ஒரு ஆர்வம், விழைவு பாருங்க. இப்படி தான் அவர்களெல்லாம் புதுப்பித்திருக்கிறாங்க. ஆக பண்டைய காலத்தில் ஒரு செம்பியன் மாதேவியார் செய்த அந்த முறையை நம்ம ஊர் பின்பற்றணுமா இல்லைங்களா என்று சொல்லி இந்த தொடரை நான் அடுத்த ஆய்வுரையிலே சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.